ஹலோ, BanumathyGuru கிச்சன்லேருந்து இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் பொரியை வச்சு ஒரு மசாலா பொரி பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து அதுக்கு வந்து பொரி இந்த ஐட்டம் ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கிட்டோம்னாக்கா சூப்பராக செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் தான் ஸ்டவ்வில் வேலை. அது வந்து இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து தேங்காய் எண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போதும், நிறைய தேவையில்லை. இது மசாலாலாம் எல்லாம் சேர்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த புதினாவை மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் வேலை தான். புதினா நல்லா வதக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் புதினா வதக்கிடலாம். புதினாவும் ஃப்ளேவரும் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆனதுக்கப்புறமா இங்கே வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறமா தான் நம்ம ஒன் பை ஒன்னாக செய்கிறோம். தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி சேர்த்துக்கலாம். புதினா போட்டாச்சு இல்லைங்களா ஃபஸ்ட்டே. இப்போது கேரட் துருவி வச்சுருக்கேன், கேரட் சேர்த்துக்கலாம். எல்லாருக்கும் பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக நம்ம போய் கடையில் வாங்கி தரணுன்ற பேல்பூரி கடையில் வாங்கி தர்றதை விடவும் நல்லா ஹெல்த்தியாக நம்ம ஹைஜீனிக்காகவும் பண்ணலாம், சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட. இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கேரட் துருவல் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக ஏற்கனவே வந்து பொரியில் வந்து உப்பு இருக்குது, அதனால நம்ம சும்மா இந்த மசாலாக்களுக்காக கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துட வேண்டாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூனில் சேர்த்தாச்சு. பொட்டுக்கடலை கொஞ்சம், வறுத்த நிலக்கடலை கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் போட்டதுக்கப்புறமா லெமன் புழிஞ்சிடலாம். இதில் ரொம்ப சூப்பராக இருக்கும் லெமன் புழிஞ்சா. பாருங்கள், லெமன் நல்லா ஒரு லெமன் புழிஞ்சிடலாம். எல்லா மசாலாவும் போட்டு நல்லா ஒரு கலந்து வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதில் சேர்த்துடலாம். அப்போ அந்த பொரியோட கலர் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் நம்ம தாளிக்கும் போது சேர்க்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சேர்த்தா கூட பரவாயில்ல.
எல்லாம் கலந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கால் படி பொரி இதில் சேர்த்துடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நல்ல முறமுறான்ற பொரி இதில் சேர்க்கும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். நிலக்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து மசாலா பொரி ரெடி. பொரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக் வீட்லேயே செஞ்ச சாட்டிஸ்ஃபேக்ஷனோட குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுத்து நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு மசாலா பொரி, பேல் பொரி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஏதான ஒரு கமெண்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.